Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
போராட்ட வீரன் ஒருவனை காப்பாற்றுவதற்காக சென்னையிலே இருக்கிற சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் வாசலிலே ஒரு வித்தைக்கார பெண் உதவி இருக்கிறாள் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. அவங்க சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்ல வந்து ஒரு விடுதலை போராட்ட தியாகி, அந்த காலத்துல போராடின ஒருத்தனை அரெஸ்ட் பண்றதுக்காக அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சவன் வந்து அவனை அவனை தப்பிக்க வச்சு ஒரு கூடையில போட்டு மூடிட்டான். இவன் மூடிய கூடையை தலையில வச்சிருக்கான். அவன் வெயிட் என்ன, ஒரு ஒரு எழுபது கிலோ இருக்க மாட்டான்? இந்த பெண்ணோட வெயிட் எவ்வளோ இருக்கும்? நீங்க தான் சொல்றீங்களே நுண்ணிடையாள், அப்படியே அவளுக்கு மலர் பட்டாலே கீழே விழுந்துரும். இப்படித்தானே காலங்காலமா எங்களை பத்தி எழுதிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மலர் பட்டா விழுற ஆளா நாங்கள்லாம்? தீப்பட்டா கூட விழுற ஆள் இல்லை நாங்கள்லாம். அதுக்கும் நிற்போம். இந்த அம்மா எண்பது கிலோ இருக்கிற ஆளை கூடையில தலையில வச்சுக்கிட்டு இருக்கு. அவனை அவனை அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போகணும். எப்படி செக் பண்ணுவாங்க தானே? அந்த அம்மா என்ன பண்ணுது, வித்தைக்கார பெண் அது, அது ஒரு வித்தை செய்கிறா. என்ன வித்தைன்றத பத்தி குறிப்பு இருக்கு. ரொம்ப ஆச்சரியம், நம்பவே மாட்டீங்க நான் சொன்னாக்க. அந்த தலையிலே ஒரு கம்பி கம்பியா இருக்கிற மாதிரி ஒரு வீல் சக்கரம், ஒவ்வொரு அந்த சக்கரத்தினுடைய ஒவ்வொரு இதுலயும் ஒரு முட்டையை கட்டி தொங்க விட்டுருக்கா. இப்ப அவ சுழன்று சுழன்று ஆடுகிறாள். அப்ப என்ன ஆகும்? ஒரு முட்டை இன்னொரு முட்டை போதணும் இல்லை. ஆனா அவள் சுழன்று ஆடுவதிலே இருக்கிற அந்த துல்லியத்தினால் ஒரு முறை கூட ஒரு முட்டை இன்னொரு முட்டையோடு இடிக்கவில்லை. சுற்றி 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 ஆடுகிறாள். முட்டைகள் சுழன்று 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 வருகின்றன. ஒரு முறை கூட மோதவில்லை. இப்ப ரிவர்ஸ் டைரக்ஷன்ல சுத்துறா. சுத்தி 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 நிக்கிறா. ஒரு முட்டை கூட உடையவில்லை. இதை பார்த்துக்கிட்டு அந்த ஆளை பிடிக்க வந்த ஆளுங்க அடேங்கப்பான்னு இருந்தாங்க. அவன் தப்பிச்சிட்டான். இத்தனையும் அவள் தலையிலே அந்த எண்பது கிலோ வெயிட்டை வச்சுக்கிட்டு செஞ்சிருக்காங்க. இதுதான் கலைஞர்களினுடைய திறமை. ஆனா ரோசா என்கிட்ட என்ன சொன்னான்னா, அதெல்லாம் ஒரு காலங்க, இப்ப என்னங்க சில சமயம் ஆபாசமா ஆட சொல்றாங்க, குறைவா ஆடையை போட சொல்றாங்க. நாங்க மனசுல தீராத வருத்தத்தை வச்சுட்டு தாங்க இந்த கலையை செய்யறோம்னு சொல்றோம். ஒரு மண்ணின் உண்மையான மரியாதை என்னவென்றால் அந்த மண்ணுக்கே உரிய கலைகளை ஆற்றுகிற கலைஞர்களை மதிப்பதுதான் அந்த மண்ணுக்கான உண்மையான மரியாதை. இப்ப இந்த கலைஞர்களினுடைய மனத்துல எப்பவுமே ஊக்கம் இருக்குன்னு சொல்ல முடியுமா உங்களால? மிகப்பெரிய நடிகர்கள் சோர்வடைந்து போயிருக்கிறார்கள். ரெண்டு படம் ஓடலன்னா போறோம், டிப்ரெஷன் லெவல் எங்கேயோ போயிடும். ஏன் சார் பல நடிகர்கள், பல பாடகர்கள், இசைக்கலைஞர்கள் ஏன் குடிப்பழக்கத்துக்கு ஆளானார்கள்? அவர்களுக்கு சங்கீதம் தேன் போல இருக்கிறது. தேனை விட்டு விட்டு இந்த சாக்கடைக்குள் ஏன் விழுந்தார்கள்? அவன் பாட்டை கேட்டு பல பேர் மன நிம்மதி அடைகிறான். அவனுக்கு மன நிம்மதி இல்லையே சார், ஏன்?
ஏனென்றால் கலைஞனுடைய மனம் அப்படித்தான், ஒரு நாள் மலரும், ஒரு நாள் வாடும். கலைஞர்கள் அப்படி என்றால், பெரிய பெரிய தலைமை பொறுப்பிலே இருக்கிற தலைவர்கள் அப்படி என்றால், சாதாரண மனிதர்களான நாம் எந்த நாளும் ஊக்கத்தோடு எப்படி இருக்க முடியும்? அதற்கு ஒரு வழி சொல்லி தருவதுதான் என்னுடைய பேச்சினுடைய பொருளாக இன்றைக்கு இருக்க போகிறது. முதல் விஷயம், சோர்வு வரும் என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். எல்லா நாளும் எல்லாராலும் உற்சாகமாக இருக்க முடியாது. சில சமயம் உங்க பையன் வந்து, அம்மா என்னால படிக்கவே முடியலம்மா, ரொம்ப குன்று குன்று. உன் விஜய் படிக்கல, பக்கத்து வீட்டு ரமேஷ் படிக்கல, உங்க கிளாஸ்ல இருக்கிற ஐஸ்வர்யா எவ்வளோமா இருக்க? தொண்ணூத்தி எட்டு. நீ எவ்வளோமா இருக்க? தொண்ணூறு. பாக்கி பத்து எங்க போச்சு கேக்குறோம்ல. சோர்வு என்பது எல்லாருக்கும் இருக்கும். வீட்டுல வளர்க்குற நாயை ஒரு நாள் கவுந்து படுக்குது, நம்மளை பார்த்தா வாலாட்ட மாட்டேங்குது, அதுக்கே மூடு இருக்கு, நமக்கு இருக்காதா? அப்ப முதல் விஷயம் அக்செப்ட், ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லா நாளும் உற்சாகமாக இருக்க முடியாது என்பது. இரண்டாவது, உற்சாகமாக இல்லாத நாட்களில் என்ன செய்வது? நான் செய்ததை உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க நீங்களும் அதை தான் செய்யணும் இல்லை, உங்கள் வழியை நீங்கள் தேடி கண்டடைய வேண்டும். நான் மருத்துவமனையில இருந்த காலங்கள், ஐயா அதை பற்றி ரொம்ப அழகா சொன்னார். என்னையும் எத்தனையோ பேர் அறிமுகப்படுத்திருக்காங்க. நான் எப்படி தலைக்கோடு எடுத்திருக்கேன்னு பார்த்து அறிமுகப்படுத்தின ஒரே மேடை இந்த மேடை. தலைக்கோடு எடுத்தது நீங்க என்ன சொல்லுவீங்க? வகுடுன்னு சொல்லுவீங்களா? வகுடு, உச்சின்னு சொல்லுவீங்க. உச்சி ஏன் எடுக்கிறோன்றதுல பல காரணம் இருக்கு, அவங்க சொல்ல முடியாது. அவங்க அவங்களுக்கு வாய்ச்ச முடி எப்படி இருக்கோ அப்படித்தான் உச்சி எடுக்க முடியும். அவங்க இடது கை பழக்கம் உள்ளவர்கள் தான் வலது கையில வாட்ச் கட்டுவாங்க. பெரும்பாலும் பெரும்பாலும் இடது கை பழக்கம் உள்ளவர்கள் தான் வலது கையில வாட்ச் கட்டுவாங்க. அது எம்ஜிஆர் வந்து வலது கையில தான் கட்டினார். அதற்கு ஒரு சில தனிப்பட்ட காரணங்கள் இருக்கலாம். சில பேர் ராசின்னு கூட நினைச்சிருக்கலாம். பெரும்பாலானவர்களை வைத்து தான் நான் பேச வேண்டும், விதிவிலக்குகளை வைத்து அல்ல. ஏன் அப்படி அந்த உச்சி எடுக்கிறத பத்தி அவர், வகுடு எடுக்கிறத பத்தி அவர் சொன்னது போது எனக்கு அதுலயும் ஒண்ணு தோணுச்சு. எங்க எங்க வீட்டுல மூணு பொம்பளை பிள்ளைங்க, நானும் எங்க அக்கா ரெண்டு பேரும். ஒரு காலத்துல ஒரு காலத்துல எங்களுக்கெல்லாம் கால் மட்டும் முடி இருந்தது. என்ன கேலிய சிரிக்கிறீங்க? நான் என்ன நாகர்கோயில்காரியா? நல்ல தண்ணி கிடைக்க? நாங்களாம் சென்னைக்காரங்க. நாங்கள் மூணு பேருக்கும் எங்கள் அம்மா வந்து மூணு பேரையும் பிள்ளைங்களை வந்து வெள்ளி சனி அன்னைக்கு, வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு தலை முழுக வச்சுட்டு கோடு எடுப்பாங்க, வகுடு எடுப்பாங்க. வகுடு எடுத்து நான் பல முறை பார்த்து எனக்கு சரியாகவே வராது, கோணலாயிரும். எப்படி வகுடு எடுத்தாலும் கோணலாயிரும். அப்புறம் எங்கள் அம்மாட்ட கேட்பேன், எப்படிம்மா நீ மட்டும் இப்படி சீப்பை வச்சு கரெக்டாக வகுடு எடுக்கிற, நான் எடுக்கும்போது கோண கோணலாக வருதேன்னு எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்தாங்க. நீ சீப்பை வச்சு வகுடு எடுக்கிற போது எதை பார்ப்பேன்னு கேட்டாங்க. கண்ணாடியை பார்க்குறேன், எதை பார்ப்ப? கண்ணாடியில் எதை பார்ப்ப?
சீப்பை பார்ப்பேன். ஏ லூசு, சீப்பை பார்க்க கூடாது, அந்த வகுடு எங்க முடியுதோ அந்த இடத்த பாரு, சீப்பு தானா அங்க போகும்னு எங்க அம்மா சொன்னாங்க. இது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வழி. போக வேண்டிய இடத்தை பாருங்கள், வழி தானாகவே அமையும். வழியை பார்த்து கொண்டே இருந்தால் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. இப்போ அவர் சொன்னதிலிருந்து எனக்கு எவ்வளவு பெரிய பாயிண்ட் கிடைச்சிருக்கு பாருங்க. மிக மிக அழகாக ஐயா அவர்கள் சொன்னார்கள். ஒவ்வொருவர், நான் மருத்துவமனையில் இருந்த காலத்தில் பல பேர் பிரார்த்தனை செய்ததை பற்றி சொன்னார். என்றென்றும் அவர்களுக்கு நன்றி கடனோடு இருப்பேன். ஆனா நான் மருத்துவமனையில் இருந்த போது எனக்கு இந்த மாதிரி பிரார்த்தனை செய்கிறாங்கன்னே தெரியாது எனக்கு. ஏனென்றால் என் கணவர் கூட என்னை ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷமோ ஒன்றரை நிமிஷமோ தான் சந்திக்க அனுமதி. மருத்துவர் பொதுவாக சொல்லுவாரே தவிர வெளியில எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு அந்த தகவலே தெரியாது. போனை நான் பார்க்கவே மூணு நாலு மாசம் ஆச்சு. அப்போ மனச்சோர்வு ரொம்ப வரும். ஏனென்றால் பிழைத்து வர முடியுமா, பேச முடியுமா என்ற சந்தேகங்கள் இருக்கும் தானே நமக்கு. உங்களுடைய பிரார்த்தனையின் பலனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உள்ளே இருக்கிற போது எனக்கு அது தெரியாது தானே. அப்ப என்னுடைய மனச்சோர்விலிருந்து மீளுவதற்கு நானே ஒரு வழியை கண்டுபிடித்து கொண்டேன். ஏன்னா மன என்ன மனச்சோர்வு வரும், என்ன மாதிரி இல்லைங்க, எல்லாருக்குமே வரும். ஒரு பிரச்சனை வந்த உடனே என்ன நினைப்போம் நாம? முதல்ல என்ன நினைப்போம்? ஏன் எனக்கு வந்திருக்கு, எதிர் வீட்டுக்கு வரலாம் தானே, எங்க ஆபீஸ்ல கூட ஒருத்தன் உயிர் எடுக்கிறான் அவனுக்கு வரலாம் தானே, எனக்கு எதுக்குமே வழங்காம எனக்கு ஒரு சித்தப்பா இருக்காரு அவருக்கு வந்திருக்கலாம் தானே, யாராவது வந்துருவாங்க எனக்கு why me? இந்த கேள்வி வராதவர்கள் உலகத்தில் யாராவது இருப்பார்களா? எனக்கு ஏன் இது வந்தது? நான் எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சேன், அப்படிலாம் ஒன்றும் செய்யலை, சும்மா போய் பொதுவாக நம்ம நினைப்போம் நான் எல்லாருக்கும் நல்லவங்களா தானே இருந்தேன், ஏன் என்னை பார்த்தா மாத்திரம் எல்லாருக்கும் இளக்கார வருது, ஏன் என்னை பார்த்தா மாத்திரம் அவன் அவன். சில சமயம் நமக்குன்னு அப்படி நடக்குங்க, நமக்குன்னு நடக்கும். நாம நாம அன்னு பார்த்து ஒரு ட்ரெயினில் ஏறியிருப்போம், முந்தின நாள் மட்டும் கரெக்டாக போயிருக்கும், நம்ம ஏறின அன்னைக்கு ஏழு மணி நேரம் லேட்டாக போகும். நமக்கும் சில விஷயம்லாம் நடக்கும். அப்படியே பார்த்து அவங்க வாங்கின அதே கடையில் அதே சேலையை தான் நாம் வாங்கியிருப்போம். அவங்கள்ட்ட கேட்டுட்டு எங்கே வாங்கினீங்க? போத்தீஸில் தான். இப்போ நாகர்கோயிலில் பெரிய போத்தீஸ் இருக்குது தெரியுமா, போய் வாங்குங்க. இப்போ கார் பார்க்கில் கூட இருக்கு அங்கே. அதே போத்தீஸ் போய் அவர் படம் எடுத்திருப்போம். அந்த அக்கா அந்த புடவை இதே புடவை, அவரும் அதே புடவை தான் கொடுப்பார். ஆனால் நம்ம கிறகம் பாருங்க, நம்ம டெய்லர் அந்த ப்ளவுஸை கட் பண்ணும்போது தப்பாக கட் பண்ணிடுவார். இது ஏன் நமக்கு நடக்கணும், ஏன் அவங்களுக்கு நடக்கலை, நம்ம நினைப்போமா இல்லையா? இப்போ கெட்டவைகள் நடக்கிற போதெல்லாம் நாம் நினைக்கிறோம் இது ஏன் எனக்கு நடந்தது என்று. ஆனால் நன்மைகள் வருகிற போது இது எனக்கு உரித்தானது என்று நினைக்கிறோமே தவிர இது ஏன் எனக்கு why me என்று ஒரு நாளும் நாம் கேட்பதில்லை. எத்தனை நல்ல அப்பா எனக்கு கிடைத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு நல்ல தகப்பனார்கள் இல்லாமல் படிப்பை பாதியிலே நிறுத்திய பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். எங்க அப்பா சமையல் உள்ள புகுந்து நான் வேலை செஞ்சா, நான் சொல்லுவது இன்றைக்கு இல்லைங்க, இன்றைக்கு பொம்பளை பிள்ளைங்க எந்த வேலையும் செய்யறது இல்லை, அப்படியே இருங்க, நல்லது, குடும்பத்துக்கு அதுதான் நல்லது. நான் சொல்லுவது முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் கிடையாது. வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க வேலை செஞ்சு தான் ஆகணும். எங்கள் அம்மா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, போய் ரசத்தை வச்சுட்டு வா. நான் சமையல் உள்ளுக்கு போகிறேன், எங்கள் அப்பா சொல்லுவார், நீ எதுக்கு போன? எங்கள் அம்மாட்ட சொல்லுவார், ஏன் நீ செய்யக்கூடாதா? ஏன் அவள் பழகணும் இல்லை, அவள் இதெல்லாம் பழக வேணாம், இந்த வேலையை செய்யறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, அவள் படிக்கட்டும். இப்படி சொல்லுகிற அப்பா எனக்கு கிடைத்தார். நான் ஒரு தடவை கூட கேட்டதில்லை why me என்று கேட்டதே இல்லை. ஆனால் உடம்பு சரியில்லை உடனே நான் கேட்டேன் why me, எனக்கு மாத்திரம் ஏன் இந்த கஷ்டம் வந்தது என்று நான் கேட்டேன். இப்படித்தான் நம்ம எல்லாரும், இந்த நான் மாத்திரம் இல்லை, எல்லாரும் அப்படித்தான். நமக்கு சிறப்புகள், நன்மைகள், பெருமைகள் கிடைக்கிற போது எனக்கு கிடைக்க வேண்டியதானே கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் தாழ்வுகள், பிரச்சனைகள், உடல் நலக்குறைவு வருகிற போது, கடவுளே கண்ணு இருக்கா அவனுக்கு, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போ, எனக்கு போய் இதை கொடுத்தேன்னு கேட்கிறோம். இப்போ இந்த மனநிலையிலிருந்து வெளியே வந்தால்தான் ஊக்கத்தை கைவிடாமல் இருக்க முடியும். எப்படி வெளியில வருவது? நான் ஒரு சின்ன விஷயம் பண்ணேன். நன்றி, கிராட்டிடியூட். யார் யாரோ போகிற போக்கில் நமக்கு உதவி செஞ்சிருக்காங்கல்ல, நின்று நன்றின்னே சொல்லாம கிளம்பி வந்துருக்கோம். அவசரத்துல யாரோ உதவி செஞ்சிருக்காங்க, ரொம்ப thanks கூட சொல்ல முடியல, வந்துட்டோம். பள்ளியில படிக்கிற போது, கல்லூரியில படிக்கிற போது யார் யாரோ உதவி செய்திருக்கிறார்கள். எனக்கு உதவி செய்தவர்கள் யார் என்று என் மனத்துக்குள் ஒரு பட்டியலை தயாரித்து கொண்டு மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தவுடன் அவர்களை கூப்பிட்டு நான் நன்றி சொன்னேன். கிராட்டிடியூட் is a healer என்று சொல்லுவார்கள். நன்றி என்பது காயங்களை ஆற்றக்கூடியது. உங்க உங்க உங்களை யாராவது காயப்படுத்திட்டாங்களா, நீங்க என்ன செய்யலாம்? பதிலுக்கு அவங்கள போய் வெட்டலாமா? வெட்டலாம். ஏன்னா நம்ம பார்க்குற எல்லா சீரியலும் அப்படித்தான் இருக்கு. உன்னை பழிவா எல்லா சீரியலும் எப்படி இங்க பால்ல விஷத்தை கலக்குறாங்க, நமக்கு கிடைக்க மாட்டேங்குது கழுத. பழி வாங்காமல் விட மாட்டேன். பழி வாங்குவது என்பது ஒரு செயின் மாதிரி, அதுக்கு முடிவே கிடையாது. உங்களை ஒருவர் காயப்படுத்தினால் அவரை பதிலுக்கு காயப்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு உதவி செய்த யாரோ ஒருவரை கூப்பிட்டு நன்றி சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தே தீரும். நான் அதைத்தான் செய்தேன். என்னுடைய ரெண்டாம் கிளாஸ் ஆசிரியர் அகல்யா குமாரி அவங்க பேரு, எங்க இருக்காங்கன்னே தெரியாது. ஆனால் மருத்துவமனையிலிருந்து வந்த உடனே அவர்களை கஷ்டப்பட்டு தேடி பிடித்தேன். அந்த ப பள்ளியில இப்போது பணியாற்றுகிற தலைமை ஆசிரியர்கிட்ட போய் பழைய ரேக்கா, ஏன்னா அவங்களாம் ரிட்டையர் ஆகி எவ்வளோ வருஷம் இருக்கும், அவங்க எங்கேயோ எப்படி தேடி பிடிச்சிட்டேன், பேச முடியல அவங்களால, கொஞ்சம் பேச்சு தடுமாறுற நிலைமையில தான் இருக்காங்க. தேடி பிடிச்சி ரொம்ப நன்றி டீச்சர்னு. அவங்க சொன்னாங்க, நான் ஒவ்வொரு தடவை பட்டிமன்றத்தில் பார்க்கும்போது சொல்ல என் புள்ள என் புள்ளன்னு சொல்லுவேன் நான். ஏன் அவர்களுக்கு நன்றி என்றால், என்னை முதன் முதலில் மேடை ஏற்றி பேச வைத்தவர் அவர்தான். எனக்கு பிடெக் நான் முடித்த உடனேயே ஒரு நிறுவனத்தில் எனக்கு வேலை கிடைச்சிது, எம்பிஏ அட்மிஷனும் கிடைச்சிது. நான் வேலைக்கு போகணும்னு தான் விரும்பினேன், படிக்க விரும்பலை. எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னார், உனக்கு நான் பதினஞ்சு நாள் டைம் தரேன், அந்த வேலை உனக்கு பிடிக்காது, எப்படி நீ திரும்பி வந்துடுவேன்னு. போங்க ப்ரொஃபஸர், சம்பளம் வருது, ஜாலியாக இல்லாமல் சும்மா எவ்வளோ நாள் படிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ தான் நான் நாலு வருஷம் பிடெக்கில் எட்டு செமஸ்டர் கிட்டத்தட்ட எழுபது எக்ஸாம் எழுதியிருக்கேன், திரும்பலாம் படிக்க முடியாது ப்ரொஃபஸர்னு சொல்லிட்டு வேலைக்கு போனேன். உண்மையிலே அந்த வேலையில் எனக்கு விருப்பம் இல்லை. ப்ரொஃபஸருக்கு ஃபோன் பண்ணி, ப்ரொஃபஸர் அந்த சீட்டு இன்னும் வச்சுருக்கீங்களா, உனக்கு ஒவ்வொரு நாள் ஆப்சன்ட் போட்டு இன்னும் வச்சிருக்கேன், உன் பேரை அடிக்காமல் மரியாதை நாளைக்கு வந்து சேருனார். அந்த ப்ரொஃபஸரை தேடி பிடிச்சி அவருக்கு நன்றி சொன்னேன். என் படிப்பை முடித்ததற்கு அவர்தான் காரணம். எங்கள் நடுவருக்கு நான் நன்றி சொன்னேன். ஏனென்றால் அவங்க அனுதீபா பேசுகிற போது கூட நாங்கள் பேசிக்கிட்டு வந்தோம், எப்படி வேலை பிள்ளைகள்லாம் இருக்கும்போது எப்படி பேச முடிஞ்சதுன்னு கேட்டாங்க. பேச முடியாது. இப்போ எட்டு வருஷம் கேப் வந்துருச்சு, பேசுவதையே நான் மறந்துட்டேன். திடீர்னு ஒரு நாள் எங்கள் நடுவர் சாலமன் பாப்பையா கூப்பிட்டு, ஏப்பா நீ தானே கம்பன் கழக போட்டியெல்லாம் ப பரிசு பெற்ற மாணவி பாரதி நீ தானே, இப்போ மாணவி இல்லைங்க ஐயா, கல்யாணம்லாம் ஆயிடுச்சு ஐயா, பிள்ளை இருக்கு, அதனால என்னை வந்து பேசினாரு. அப்போதுதான் நான் பட்டிமன்ற பேச்சாளராக உள்ளே வந்தேன். அவருக்கு நன்றி சொன்னேன். இப்படி இது என்னுடைய பட்டியல் அல்ல, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இப்படி ஒரு பட்டியல் இருக்கும் தானே. உங்களுக்காக கண்ணீர் சிந்திய ஒரு அப்பா, உங்கள் நெற்றியிலே திருநீரை இட்டுவிட்டு உங்களுக்காக பிரார்த்தனை செய்த ஒரு பாட்டி, உங்களுக்கு நல்ல பேண்ட் வாங்க வேண்டும் என்பதற்காக தனக்கு தீபாவளிக்கு துணி வேண்டாம் என்று சொன்ன ஒரு அண்ணன், உங்களுக்கு உதவி செய்த ஒரு நண்பன், எல்லாருக்கும் இருப்பாங்க தானே. எல்லாம் முதுகுல குத்துற கேஸா தான் இருக்குன்னு சொல்றீங்களே, யாரோ இருந்திருப்பாங்க. ஏனென்றால் மார்க் ட்வைன் சொன்னார், there is nothing like a self made man, we are all made of thousands of others என்று சொன்னார். சொந்த முயற்சியிலே எழுந்து நின்றவன் என்று ஒருவன் கூட உலகத்தில் கிடையாது. யார் யாருடைய தோளிலும் முதுகிலும் ஏறித்தான் நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருப்தியா வீட்டுக்கு போய் ஒரு சோறு சாப்பிட்றோம்ல, அந்த சோறு நம்முடைய இலைக்கு வருவதற்காக பாடுபட்ட ஒரு விவசாயிக்கு கூட நாம் நன்றி சொல்லலாம் தானே. நன்றி என்பது நெஞ்சத்தினுடைய காயங்களை ஆற்றும். யாராவது ஒருவர் உங்களை அவமானப்படுத்துகிற போது யாருக்காவது நன்றி சொல்லுங்கள், இல்லை என்றால் யாரோ ஒருவரை பாராட்டுங்கள். உங்களுடைய மனசு நொந்திருக்கிறது, என்னை ஒருவர் கூட பாராட்டவில்லை. எத்தனை பெண்கள் என்னிடம் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் ஒரு நாள் கூட என் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னது ஒரு நாள் சொல்ல மாட்டார். கஷ்டப்பட்டு என்ன செஞ்சாலும் ஆ அப்படிச்சா அப்படியே போவார். ஏன் ஒயிட் சட்னி வைக்கலன்னு கேட்டாராம். அந்த அம்மா கோவத்துல சட்னி அவர் தலையில கவுத்துருச்சு. ஏன்னா பக்கத்திலேயே ஒயிட் சட்னி வச்சிருக்காரு. இப்பெல்லாம் நம்ம தேங்காய் சட்னின்னு சொல்றதை கூட விட்டோமே, white chutney, red chutney, green chutney, என்னங்க இது? அந்த ஆள் ஃபோன் பேசிக்கிட்டே பக்கத்திலேயே இருந்து தேங்காய் சட்னியை பார்க்காமலே சாப்பிட்டு வெறும் இட்லி சாப்பிட்டுருக்காரு.
ஏன்னா அவர் வந்து பிரதமரோட பேசிட்டு இருக்காரு, முக்கியமான கால் இல்லையா? அப்ப என்ன அவ்வளவு முக்கியமான கால்? வம்பு தானே, ஆபீஸ் வம்பு தானே பேசுற நீ, பார்த்து சாப்பிட்டா என்ன உனக்கு? பிள்ளைகள் கூட நன்றி மறக்கிறார். இது சொல்ல கஷ்டமா இருக்கு. பிள்ளைகள் நன்றி மறக்கிறார்கள். அப்படி என்ன செஞ்சுட்டு எனக்குன்றோம். உயிரை கொடுத்துருக்கேன்டா, முப்பது வருஷம் வெந்திருக்கேன், என்ன செஞ்சுட்டேன்னு கேட்கிற நீ? எல்லா அப்பா அம்மாவும் என்ன செய்யணுமோ அதை தான் நீ செஞ்சேன்றோம். இதற்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால? எப்போதிலிருந்து ஆரம்பிப்பீர்கள்? வயிற்றிலே அவன் உதைத்த நாளில் வந்த வலியிலிருந்து கதையை சொல்ல ஆரம்பித்தால் நாம் வாழ்ந்து முடிக்கிற காலங்கள் முடிந்து விடும் அல்லவா? எதை சொல்லுவது? சொல்லி காட்டுவதற்காகவா பிள்ளைகளை வளர்த்திருக்கிறோம்? ஆனா அவன் கேட்கிறான், அப்படி என்ன செஞ்ச, என்ன செஞ்ச? அவர் வேலை வாங்கி கொடுத்தாரு, நீ என்ன பண்ண? படிக்க வச்சேன்டா, படிச்சாலும் வேலை கிடைக்காதுன்றோம். இப்ப நன்றி மறக்கிற சில பேரை நீங்கள் பார்க்கிற போது நெஞ்சம் காயப்படுகிறது. அதற்கு பதில் என்னவென்றால் அவர்களை திரும்ப காயப்படுத்துவதல்ல, உங்களுக்கு உதவி செய்த யாரையோ தேடி பிடித்து அவருக்கு நன்றி சொல்லுவது ஒன்றுதான் அதற்கான மருந்தாக இருக்க முடியும். நிறைவாக ஊக்கம் சில சமயங்கள்ல ஏன் வந்து ஊக்கத்தை விடுகிறோம்னா, முடிவு தெரியாத பாதையில போய்க்கிற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு லட்சியத்துக்காக போராடிட்டு இருக்கீங்க, அது எப்ப நடக்கும்னே தெரியல. எத்தனை நாள் போராடுவது, எத்தனை நாள் முயற்சி செய்வது? ஐஏஎஸ் தேர்வுக்கு ஒரு பிள்ளை படிச்சுட்டு இருக்கான்னு வைங்க, நல்லா தான் படிக்கிறான். ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட், செகண்ட் ஆச்சு, தேர்ட் ஆச்சு, ஃபோர்த் ஆச்சு. அப்போ அவனுக்கு வாழ்வே சூன்யமா இருக்கு. இப்ப இதுல இருப்பதா, இதை விட்டு விட்டு போவதா, இந்த கேள்வி வருமா இல்லையா? இதை இதுல இதை தொடர்ந்து செய்வதா? இந்த ஊக்க பேச்சு, நான் என்ன ஊக்க பேச்சாளர்னு நான் சொல்லிக்கிறது இல்லை. சில ஊக்க பேச்சாளர்கள் எழுந்திருங்கள், குதியுங்கள், கைத்தட்டுங்கள், இந்த வானமே வளைந்து விடுன்றார். நானும் எழுந்து குதிச்சு கைத்தட்டினா ஒரு வானமும் வளையல. அப்படிலாம் ஆகாது, மேஜிக்லாம் கிடையாது. அவர்கள் முன்னால் இருக்கிற கேள்வி தொடர்ந்து செல்லுவதா விட்டு விலகுவதா? இந்த கேள்வி வராதவங்க இந்த கூட்டத்துல ஒத்தராது இருக்க முடியுமா சொல்லுங்க எனக்கு. ட்ரை பண்ணிட்டே இருக்கேங்க, எவ்வளவு நாள் ட்ரை பண்றது? அதுக்குள்ள எனக்கு வயசாயிருச்சுன்னா, எங்க ஊர்ல நைன்டிஸ் கிட்ஸ் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கல்யாணமே ஆகுது. உங்க ஊர்ல ஆகுதா? பரவாயில்ல. சென்னையில வந்து தொண்ணூறுல பிறந்த ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கல்யாணமே ஆகுது. இல்ல ஒரு பையன் என்கிட்ட வந்து சொன்னான், என்னவோ வாழ்ந்துட்டேன் மேடம், இப்பதான் முப்பது வயசு ஆகுது, என்னவோ வாழ்ந்துட்டேன் மேடம், நயன்தாரா மேடம்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படியே த்ரிஷா மேடமோட கல்யாணத்தையும் பார்த்துட்டா நிம்மதியா போய் சேருவேன். அவ்வளவு நொந்து போயிருக்கான். இப்ப முயற்சி செய்யறான்னா பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், அமைய மாட்டேங்குது. எந்த முயற்சியுமே முடிவு இன்னும் இன்னும் ஏழு வருஷம் ஆகும் அவனுக்குன்னா ஏழு வருஷம் உழைக்க நான் தயார். ஆனா ஏழு வருஷமா, எட்டு வருஷமா, ஒரு வருஷமா, ஒன்றரை வருஷமா முடிவு தெரியாத போது அந்த பாதையில் எவ்வளவு தூரம் போவது?
இந்த கேள்விதான் நம்முடைய ஊக்கத்தை வற்றச் செய்கிற ஒரு விஷயம். I'm willing to work, but how long? இந்த கேள்வி வருகிற போது என்ன செய்ய வேண்டும்? ஒன்னே ஒண்ணுதாங்க செய்யணும். நீங்கள் செய்கிற செயலிலே உங்களுக்கு ஆத்ம சமர்ப்பணம் இருந்தால் இந்த பிரபஞ்சம் அல்லது கடவுள் எனக்கு வெற்றியை கொடுப்பார் என்று தீர்மானமாக நம்ப வேண்டும். உங்களுக்கே உங்க வேலையில சந்தேகம் வந்துருச்சுன்னா நீங்க ஒரு நாள் அதுல ஜெயிக்க மாட்டீங்க. எனக்கு சந்தேகமே இல்லை, இன்றைக்கு கஷ்டம், நாளைக்கு கஷ்டம், அடுத்த மாசம் கஷ்டம், அடுத்த வருஷம் கஷ்டம், ஆனால் நிறைவில் நான் வெல்வேன் என்று நீங்கள் நின்றால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்யும். புத்தக திருவிழாவில் இருக்கும், அதனால புத்தகங்களை பற்றி ஒரு வாசகம் உண்டு. ஒரு புத்தகத்தை படித்தே ஆக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் பிரபஞ்சம் அந்த புத்தகத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் என்று ஒரு வாசகம் உண்டு. இது பல பேருடைய அனுபவம். ஒரு புக்கு படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், கிடைக்கவே கிடைக்காது, அவுட் ஆஃப் பிரிண்ட்டுமா, எங்கேயுமே இல்லம்மா, திடீர்னு எங்கேருந்தோ வந்து சேரும். என்னுடைய தாத்தா அனந்தராம் ஐயர் அவர்கள் தான் கலித்தொகைக்கு உரை எழுதியவர், கொள்ளு தாத்தா எனக்கு. ஆனா பாருங்களேன், எங்க குடும்பத்துல அதனுடைய அருமை தெரியாததுனால ஒரு காப்பி கூட இல்லை. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு காப்பி இல்லை. இப்போதுதான் தமிழ் வளர்ச்சித்துறையின் உதவியோடும் ஐயா திரு மா ராஜேந்திரன் அவர்களினுடைய உதவியோடும் அந்த பிரதி எனக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. முதல் முதல்ல எனக்கு எப்போ கிடைச்சதுன்னா, எங்க ஃபேமிலியில ஒரு காப்பி கூட இல்லை. நான் நினைச்சு நினைச்சு ஏங்கினேன், ஐயோ இப்படி ஒரு க புத்தகம் வீட்டுல இல்லையே, பிரிண்ட்லயே இல்லையே, எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு வேணும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஐந்து வருஷ கனவு அது. ஒரு முறை நாங்கள் அமெரிக்காவுக்கு பாப்பையா சாரோட சிகாகோவுக்கு ஒரு பட்டிமன்றத்துக்கு போயிருந்த போது, அந்த பட்டிமன்றத்தில் பேசுகிற போது நான் சொன்னேன், நேற்றைய நினைவுகளா நாளைய கனவுகளான்ற தலைப்பில் பேசும்போது சொன்னேன், நான் எனக்கு ஒரு கனவு இருக்கு, எங்க கொழுதாத்தாவுடைய புத்தகம் எனக்கு கிடைக்கணும்னு ஒரு கனவு இருக்குன்னு. அந்த கூட்டத்திலிருந்து ரொம்ப வயதானவர் ஒருவர் எழுந்திருந்து என்னுடைய லைப்ரரியில அந்த புத்தகம் இருக்குன்னு சொன்னார். நாங்கள் அன்னைக்கு நைட்டே வந்து ஃப்ளைட் பிடிச்சி வேற ஊருக்கு போகணும். அதனால அவர் என்ன செய்தாரு, இரவோடு இரவாக அந்த புத்தகத்தை பிரதி எடுத்து அதோடைய சாஃப்ட் காப்பியை எனக்கு அனுப்பிச்சார். இந்த புத்தகம் என்னை இங்க நான் சென்னையில தேடிட்டு இருக்கேன், தஞ்சாவூர்ல தேடிட்டு இருக்கேன், மதுரையில தேடிட்டு இருக்கேன், அமெரிக்க நாட்டிலே ஏன் எனக்கு கிடைத்தது? ஏனென்றால் உண்மையிலேயே ஒன்றை நீங்கள் விரும்பினீர்கள் என்று சொன்னால் அது உங்களிடம் வந்து சேரும். நிறைவான நிறைவான நிறைவாக ஊக்கம் ஏன் போகும் என்றால் அவமானப்படும் போது ஊக்கம் போகும்.
நீ எல்லாம் அவ்வளோத்துக்கு ஆசைப்படுறியா? இல்லை அவ்வளோ பெரிய ஆளா நீ? ஆ, நிலைமைக்கு ஏற்ற மாதிரி ஆசைப்படணும், தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் கிடைக்கும். இப்படி சில பேர் நம்மள்ட்ட சொல்கிற போது ஊக்கம் போயிடும். உண்மையிலேயே எனக்கு தகுதி இல்லை போல இருக்கு, எனக்கு கிடைக்காது போல இருக்கு, நான் ரொம்ப அதிகமாக கனவு காண்றேனோ அப்படின்ற எண்ணம் வரும். ஆரம்பித்த இடத்திலே வந்து தான் நான் முடிக்கப் போகிறேன். ஆ முத்துலிங்கம் அவர்களிடமிருந்து தான் ஆரம்பித்தேன். ஆ முத்துலிங்கம் ஒரு சம்பவத்தை எழுதுகிறார், அதோடு நான் என் பேச்சை முடித்துக் கொள்ளப் போகிறேன். முத்துலிங்கம் ஈழத்திலே சேர்ந்தவர், நான் சொல்லிட்டேன், யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் இருந்த கொக்குவில்லை சார்ந்தவர். அங்கே தமிழர்கள் மீதான வன்முறை எண்பத்தி மூணுல ஆரம்பிக்கல, ஐம்பத்தி எட்டுல ஆரம்பிச்சது. ஐம்பத்தி எட்டில் தான் முதன் முறையாக தமிழர்கள் தேடி கண்டுபிடித்து இனவெறி தாக்குதலுக்கு ஆளானார்கள். இவர் வாழ்ந்த கிராமத்திலே மொத்தமே மூணு தமிழ் குடும்பம் தான். தாக்குதல் இவர்கள் மீது ஆரம்பித்து விட்டது. இப்ப அந்த அரசாங்கம் என்ன செஞ்சது, உங்களை நாங்க கொழும்புக்கு அனுப்பிச்சோம். அப்ப கொழும்புல கலவரம் இல்லை, கொழும்புக்கு அனுப்புறோம்னு சொல்லிட்டு இவங்களை ஒரு கப்பல்ல ஏத்தி கொழும்புக்கு அனுப்பிச்சாங்க. இல்ல, கொழும்புல இவங்க இருந்தாங்க, கலவரம் வந்த உடனே கப்பல்ல ஏத்தி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பிச்சாங்க. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டா பாதுகாப்பு, ஏன்னா யாழ்ப்பாணத்துல நிறைய தமிழர்கள் இருக்காங்க. ஏன் கப்பல்ல அனுப்பிச்சாங்கன்னா ரோடு வழியா போறதுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கப்பல்ல இவர் இவங்க அண்ணா அக்கால ஏறி இருக்காங்க, ஒரு பொருள் எடுத்துக்க முடியல. சொந்த வீடு, வீட்டுல எல்லாம் இருக்கு, ஆனா கப்பல்ல ஏறுற போது எதையுமே எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி ஏத்திட்டாங்க. பத்து பன்னிரெண்டு நாள் போட்ட உடை வீச்சு நாத்தம் வருது, குளிக்க வழி இல்லை, சோத்துக்கு வழி இல்லை, எல்லாம் இருந்தும் அகதிகள் அவர்களுடைய சொந்த நாட்டிலே. கப்பல்ல இருக்கிற போது ஒரு நாள் இவருக்கு டிஷர்ட் கொடுத்தாங்களாம். இவர் சின்ன பையன், இந்த டபுள் எக்ஸ்எல் டிஷர்ட்டை கொடுத்துருக்காங்க. சின்ன பையனுக்கு டபுள் எக்ஸ்எல் டிஷர்ட் கொடுத்தா டிஷர்ட் கால் மட்டும் இருக்கு அவருக்கு, பொத்தானை போடுவதற்கு குறிய வேண்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சட்டையை போட்டுக்கொண்டு குளிக்காமல் தலை சீவாமல் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்காக லைன்ல நிக்கிறாரு. சோற்றை போட்டுட்டாங்க, அந்த பருப்பு குழம்பு தீந்து போச்சு, வெயிட் அப்படின்ட்டு போயிட்டான். நின்றுக்கிட்டே இருக்காரு. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவீங்க குழம்புக்காக? ஒரு ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம். வீட்டில் இருந்தா என்ன சொல்லுவான், ஏ என்ன ஆச்சு, எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுது? அங்க கேட்க முடியாது, அகதி. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்காரு குழம்பு வரத்துக்காக. அப்ப வெயிட் பண்றப்ப நினைச்சுக்கிட்டாரா, முத்துலிங்கம் கலங்காதே, இதுதான் உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஆக கீழான நாள். இனி நீ எத்தனை நாட்கள் வாழுகிறாயோ இதை விட கீழான நிலைக்கு இனிமேல் நீ போக போவதில்லை என்ற உறுதியை எடுத்துக்கொள்.
இதற்கு மேல், இதற்கு மேலேதான் நீ போக வேண்டுமே தவிர இதற்கு கீழே நீ போக மாட்டாய் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அவர்தான் இன்றைக்கு உலகத் தமிழர்கள் அத்தனை பேரினுடைய ஆன்மாவை பிரதிபலிக்கின்ற கதைகள் எழுதியவராகவும், ஹார்வர்ட் தமிழ் இருக்கைக்கும் டொராண்டோ தமிழ் இருக்கைக்கும் பெரும் பொருளை சேர்த்து கொடுத்தவராகவும் இருக்கின்ற எழுத்தாளராக இன்றைக்கு இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு காரணம் தான். வாழ்க்கையில மோசமான நாட்கள் வருகிற போது உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ள வேண்டியது, இதை விட கீழான நிலைக்கு நான் போக மாட்டேன், இனிமேல் இதற்கு மேலே தான் போவேன் என்கின்ற உறுதி யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு ஊக்கம் தானாகவே வரும். எனவே அன்பான நண்பர்களே, ஊக்கத்தை கைவிடாமல் இருப்பது ஒரு பயிற்சி. அப்பப்போது மனம் தளருகிற போது உங்களுக்கான தேர்வுகளை நீங்களே செய்து கொள்ளுங்கள். என்னுடைய தேர்வை நான் சொன்னேன், நன்றி சொல்லுவது. வாழ்க்கையில் இதைவிட மோசமான ஒரு கட்டம் இல்லை என்று எனக்கு நானே உறுதி சொல்லிக் கொள்ளுவது. நான் போக வேண்டிய அந்த திசைக்கு, அந்த இடத்துக்கு எத்தனை நாள் காத்திருந்தாலும் பிரபஞ்சம் என்னை கொண்டு சேரும் என்று முழு நம்பிக்கையோடு இருப்பது. இந்த மூன்றும் தளருகின்ற ஊக்கத்தை திரும்பவும் உறுதிப்படுத்தும். வாழ்க்கை என்பது ஊக்கத்தோடு மே-, மேலே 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 செல்லுகிற ஒரு பயணம் மாத்திரமே. தளர்ந்து கீழே விழுந்தவர்கள் என்னால் முடியவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையிலே தோல்வியுற்றவர்கள் கீழே விழுந்தவர்கள் அல்ல. கீழே விழுந்த பிறகு திரும்பவும் எழுந்து பயணம் செய்யாமல் இருப்பவர்கள் மாத்திரமே தோல்வியுற்றவர்கள். கீழே விழுந்தவர்கள் எல்லாம் தோற்று போனவர்கள் அல்ல, விழுந்த பிறகு எழுந்த அத்தனை பேரும் ஜெயித்தவர்கள். எனவே ஊக்கமது கைவிடேல் என்று அவ்வை இந்த மண்ணுக்கு கொடுத்து விட்டு போன ஆதி விவேகம் நம் வாழ்க்கையினுடைய நோக்கமாக, குறிக்கோளாக, பொன் வாசகமாக மிளிரட்டும் என்று சொல்லி மிகச்சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, இருந்து கேட்ட அன்பு சொந்தங்களான உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி.